Spotlight நேயர்களுக்கு வணக்கம். பீகாரில் நடைபெற்ற தேர்தல் பீகாரில் நடைபெற்ற தேர்தல் காங்கிரஸை காணாமல் செய்துவிட்டது. காங்கிரஸ் அங்கே இருக்குதாங்கிற அளவுக்கு சந்தேகமாக போச்சு. காங்கிரஸ் இதுவரையிலும் ஆறு தொகுதியைத்தான் அந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. காங்கிரஸினுடைய கூட்டணி மகா கூட்டணி, மெகா கூட்டணி, அது மக்கு கூட்டணி ஆயிடுச்சு. இப்போ நிதிஷ்குமார் தலைமையில் கூட்டணி, பிஜேபி தலைமையிலும் கூட்டணி. இப்போ எதிர்பாராத அளவிற்கு பிஜேபி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒரு சீட் அங்கே வந்திருக்காங்க. நிதிஷ்குமார் கட்சியும் ஒரு எண்பத்தோரு சீட் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தொகுதியை அவங்க கூட்டணி கைப்பற்றி இருக்குது. இதில் வந்து எந்த விதமான ஒரு பிஜேபி ஆட்சி அமைக்குதா, நிதிஷ்குமார் ஆட்சி அமைக்குதாங்கிறத தற்சமயம் உண்டான குழப்பத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக கணக்கு பார்க்குறப்போ நிதிஷ்குமார் ஆட்சி அமைப்பார். ஏன்னா கடந்த மூன்று முறையா அவர் அவர் தான் அங்கே முதலமைச்சராக இருக்கிறாரு. நிதிஷ்குமாருடைய செல்வாக்கும் பிஜேபியினுடைய செல்வாக்கும் சேர்ந்துதான் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை இன்னைக்கு ஒரு இரநூறு சீட்டுக்கு மேலே வர்றதுக்கு உறுதிப்படுத்தி இருக்குது. இப்போ பீகாரில் நடந்த எலெக்ஷன் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்குமா? அது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. நிச்சயம் பிரதிபலிக்கும்னு சொல்லி நம்ம சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார். பீகாரினுடைய ஒரு மறுபக்கம் தமிழ்நாட்டில் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லுவது உறுதி என்பது எடப்பாடி அவர்களுக்கு உறுதியாகிவிட்டது. இதுல திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்ப தோல்வி நோக்கி போயிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது பீகார் எலெக்ஷனுக்கு பின்னால. அதனுடைய கூட்டணி தற்பொழுது சலசலத்து போகும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஏற்கனவே காங்கிரஸில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பல நிபந்தனைகளை வைத்து காங்கிரஸுக்கு எங்களுக்கு அதிகமாக சீட்டு கொடுக்கணும், நாங்கள் காங்கிரஸ் இப்படி வளர்ந்துருக்கிறோம், தமிழ்நாட்டில் அப்படி வளர்ந்துருக்கிறோம்னு சொல்லி பல்வேறு கருத்தை சொல்லி வெளியிட்டு ஒரு காங்கிரஸுக்கு திமுக விரிசலை ஏற்படுத்துகிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு பீகாரில் நடந்த ரிசல்ட்டை பார்த்து காங்கிரஸ் வாய் மூடி மௌனம் காக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எங்களுக்கு பழைய சீட்டே கொடுத்தா போதுங்கிற நிலைமைக்கு அது வந்துருச்சு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுன்னு சொன்னால் காங்கிரஸுக்கு குறைவான சீட்டை தான் கொடுக்கும். போன தடவை கொடுத்த மாதிரி சீட்டு கொடுக்க மாட்டோம், அந்த தடவை குறைச்சிக்கங்க நீங்கள், நாங்கள் இன்னும் அதிகமான தொகுதியில் வச்சு நாங்கள் இன்னும் நிறையா தொகுதியில் வெற்றி பெற்று நாங்கள் அதிமுக வீழ்த்த பார்க்குறோம், நீங்கள் எதுவும் குழப்பம் பண்ணாதீங்கிற மாதிரி தான் சொல்லும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பில் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி மோடி தலைமையை ஏற்றுக்கிட்டு இங்கே வர்றதுக்கு தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலை பீகாருடைய தேர்தல் உருவாக்கி விட்டது. இப்போ இந்த விஜயகாந்த் தேசிய திராவிட முன்னேற்ற முற்போக்கு கழகம் இருந்தது இல்லைங்களா, அந்த விஜயகாந்தனுடைய கட்சி ரெண்டு பக்கமும் இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு சொல்லி ஒரு புடி கொடுக்காமலே இருந்துகிட்டு இருந்தாங்க. பீகாரினுடைய தேர்தல் விஜயகாந்த் பிரேமலதா வந்து இப்போ அதிமுகலே கூட்டணி சேர்ந்துக்குவாங்க. இப்போ பாமக எடுத்துக்கிட்டா பாமகவில் அன்புமணி எப்பவுமே பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தார். இவர் ராமதாஸ் அதிமுக ஆதரவாக இருந்தாங்க. இப்போ அங்கே கட்சியில குழப்பம். அன்புமணியுடைய ஆட்கள் ராமதாஸனுடைய எம்எல்ஏவை அருள் அடித்து அங்கே ஒரு பெரிய குழப்பமான சூழ்நிலையாக இருக்குது. இந்த குழப்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டு வங்கி குறையும். ஓட்டு வங்கி குறையிறதுனால அன்புமணி பிஜேபிக்கு வந்தால் அந்த ஆதரவில் அவர் கொஞ்சம் சீட்டு கேட்பாரு, ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் தலைமை ஏற்று எடப்பாடி முதல்வர் ஆவார் என்று சொல்லி தமிழ்நாடு பாரதிய கட்ச கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமையில் தான் கூட்டணி, புரட்சி அவர் தமிழர் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டவட்டமான கருத்தை அவர் அறிவிச்சிட்டார். அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் ஆகிறதில் பாரதிய ஜனதா கட்சி வெறுக்கவில்லை, எதிர்க்கவில்லை. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்னும் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் அண்ணா அண்ணா திராவிட மூணு முன்னேற்ற கூட்டணியில வந்து இங்க நிச்சயமா வந்து சேருவாங்க. சேர்றப்போ அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்கனவே வாங்கி இருக்கக்கூடிய தொகுதியினுடைய ஓட்டு எண்ணிக்கை அதிகமாகும். இப்ப அதிமுக ஒரு பெரிய குழப்பம்னு சொல்றாங்க இல்லையா, சசிகலாவினுடைய குழப்பம், செங்கோட்டையனுடைய குழப்பம், ஓபிஎஸ்னுடைய குழப்பம், தினகரனுடைய குழப்பம், தினகரன் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்க மாட்டேங்கிற சொல்ற குழப்பத்துக்கெல்லாம் இந்த பீகார் தேர்தல் முற்றுப்புள்ளி வச்சிருச்சு. இப்ப அங்க அந்த நாலு பேரும் கட்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிக்கு நான்கு பேரும் தேவைப்படாதவங்களா போயிட்டாங்க. தேவை இருக்காது அவங்களுக்கு, வேலையே இங்க இல்லை, அவங்க இல்லை. ஆனா எடப்பாடி அவர்கள் அவங்க நான்கு பேரை சேர்த்துக்கிறதுல ஒரு தீர்க்கமான முடிவுல தான் இதுவரையிலும் இருந்து கொண்டிருக்கின்றார், இதுவரையிலும் இருந்து கொண்டிருக்கின்றார். அவங்க தான் வந்து நாங்க இங்க சேர்றோம் அங்க சேர்றோன்னு ஸோ பொத்தாம் பொதுவாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்க ஒன்றுபட்டு செயல்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர்கள் பக்கம் வாக்கு என்பது வாக்கு வங்கி என்பது ஜீரோ லெவல்ல தான் இருக்கு. அதனால அவங்க அந்த நாலு பேர் சேர்ந்து ஓட்டு நின்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தலாமுங்கிற எண்ணம் இனிமேல் பலிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடியதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கூட்டணியை ஏற்று பிஜேபி ஏற்றுக்கொண்டு முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவது உறுதி செய்யப்பட்டு விட்டது. தமிழக வெற்றி கழகம் பீகார் தேர்தலை எதிர்நோக்கிட்டு இருந்தார். விஜய் என்ன பண்ணாரு, பீகார்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்குமா, அதனுடைய கூட்டணி அதிகமாக வெற்றி பெறும்னு சொல்லி அவங்களும் உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த பீகாரில் வெற்றி பெற்றதை பார்த்துட்டுனா இங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் நம்ம கட்சியில சேர்ந்தால், நம்ம கூட்டணியில் சேர்ந்தால் நமக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று அவர் பல்வேறு முறை சொல்லி இருக்கின்றார். அதனால் அவர்களுடைய வருகை வந்தால் நன்றாக இருக்கும் என்று இதற்கு முன்னால் சொல்லிக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமேல் அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்த மாட்டார். ஏன்னா வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ இப்போ வந்து பீகாருடைய வெற்றி வந்ததுனால தமிழக வெற்றி கழகம் இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தயவு நமக்கு தேவையில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக நின்று கொள்வார். அப்ப தமிழக வெற்றி கழகம் தனிச்சுத்தான் இந்த தடவை களங்காணக்கூடிய சூழ்நிலை. அப்படி தனித்து களங்கானால் தமிழக வெற்றி கழகம் தனித்து விடப்படும். அது வந்து அங்கே வெற்றி பெறக்குண்டான வாய்ப்பு இல்லை. இப்ப நடக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர்னு சொல்லி வாக்காளர் குளறுபடி வாக்காளர் நீக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அது ஒரு கருத்தை சொல்றாங்க. பீகார்ல வந்து ஒரு எண்பது லட்சம் பேர்த்த நீக்கி விட்டுட்டாங்க, அதனாலதான் பிஜேபி வெற்றி பெற்றுங்கிற மாதிரி கருத்தை சொல்றாங்க. இப்ப எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து தமிழ்நாடு முழுக்க விநியோகப்பட்டு அந்த ப்ரொசீஜர் நடந்துகிட்டு இருக்குது. பீகார்ல நடந்தக்கூடிய குழப்பத்தையெல்லாம் நிவர்த்தி பண்ணி இங்க அந்த ஃபார்மில் ஒரு சில ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி இப்போ புதுசாக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்றதுல அதுல என்ன ஒண்ணுன்னா மூணு கட்டமாக பிரிச்சிருக்காங்க ஃபார்மை. ஃபர்ஸ்ட் பேராவில் வந்து நம்மளுடைய பயோடேட்டா, நம்ம பெயர், ஆதார் ஆதார் கார்டு நம்பரு, ஊர் பேரெல்லாம் எழுதிடணும். அதில் இந்த பக்கம் ரெண்டாவது செக்மெண்ட்ல இருக்கிற ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நமக்கு ஓட்டு பேர் இருந்ததுனாக்கா அந்த இதை வந்து நம்ம அதில் எழுதணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கக்கூடியதில் நம்ம ஓட்டு பேர் எழுதணும். அதை எழுதுறதுங்கிறது எல்லாத்துக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து இப்போ ஒரு ரெண்டு ஆறு மாதத்துக்கு முன்னாலே ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அதுக்கு ஒரு ஆப்ஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, உங்கள் பேரை குறிப்பிட்டு, அந்த ஊரை குறிப்பிட்டு, உங்கள் தொகுதியை குறிப்பிட்டு நீங்கள் போட்டீங்கன்னா அதில் ஒரு சுமார் ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு ராமசாமி, ஒரு சின்னசாமி, அப்படி கமல்கிற மாதிரி பேர் வந்துன்னா அப்பா பேரை போட்டு ஒப்பிட்டு பார்த்து ஃபுல்லப் பண்ணுங்கிறாங்க. அந்த இடத்துல தான் குளறுபடி உண்டும். ஆனால் அதுக்கு அந்த இடத்துல குளறுபடி வந்ததுன்னா அதில் நமக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நமக்கு டீட்டெயில் தெரியலன்னு சொன்னால் அந்த காலத்தில் எதுவும் நான் ஃபுல் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அதுக்கடுத்து இன்னொரு காலத்தில் நாம் அதில் ஃபுல் பண்ணுறதுக்கு போனோம்னா நம்மளுக்கு முன்னால் இருப்பாங்க இல்லையா, அப்பா அம்மா, அவங்க ஓட்டு சீட்டு பேர் எழுதி நம்ம பேர் அதில் எழுதிக்கிட்டுனா அதில் பேர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஃபார்முங்கிறது ஒரு குளறுபடியான ஃபார்மு தான். அதை வந்து படித்தவங்க எழுதுவாங்க, படிக்காதவங்க குழப்புவாங்க. அதுக்காக அரசியல் கட்சிக்கு ட்ரைனிங் கொடுத்து கூட இருந்து ஃபுல்லப் பண்ணுங்கிறாங்க. இப்போ என்னன்னா அவங்கவுங்களே ஃபுல்லப் பண்ணி கொடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதில் யாரோ ஒரு விவரம் தெரிஞ்சுங்க ஃபுல்லப் பண்ணாக்கா அது யார் கடைசியாக ஃபுல்லப் பண்ணாங்களோ அவங்க பேரை போட்டு கையெழுத்து போட்டு அந்த ஃபார்மில் கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. முன்ன அந்த பிரச்சனை இருக்காது, அவங்கவுங்களே கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இப்போ அந்த விவரம் இல்லைன்னா நம்மளே ஓட்டு கொடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இது எல்லா குழப்பத்துக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து எடுப்பாங்க இல்லையா, வீடு வீடாக போய் டோர் டு டோராக போய் எடுத்திருந்தா இன்னைக்கு இருக்கிறவங்களை அப்படியே எடுத்து வரிசைப்படுத்தி போட்டாக்கா ஓட் லிஸ்ட்டில் குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ ஏற்கனவே வந்து நூறு சதவீதம் ஓட்டுன்னு இருந்தால் எங்கேயுமே வந்து நூறு சதவீதம் ஓட்டு போலாகாது, எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் தான் போலாகும். அப்போ அந்த ஊரில் இருக்கிறவங்க பாதி பேர் செத்து இருப்பாங்க, பாதி பேர் ஊர் விட்டு போயிருப்பாங்க. அதையெல்லாம் ஓட்டு லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா புதுசாக ஓட்டு சேர்த்துவாங்க. சேர்த்துறப்போ அடிஷனலாக தான் சேர்த்திட்டு வந்தாங்க. இப்போ அதெல்லாம் டோட்டலாக காலி பண்ணிட்டு புதுசாக ஒரு செட்டை ஏற்படுத்த போகிறாங்க. ஏற்படுத்தி இருந்தாலும் அதை வரைவு வாக்காளர் பட்டியல் கொடுப்பாங்க இல்லையா, அப்போ கட்சிக்காரர்கள் அவங்க நல்லா விழிப்புணர்வோடு இருந்து நமக்கு வேண்டப்பட்டவங்க பேர் சேர்த்திருக்காங்களா நீக்கியிருக்காங்களா பார்த்து கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் ஓட்டு வந்து அந்தந்த கட்சிக்கு போடுறதுக்குண்டான ஒரு ஏற்பாடு ஆகும். இவங்க வழக்கம் போல வந்து ஏனாதான வரைவு வாக்காளர் பட்டியலை பார்க்காம விட்டாங்கனாக்கா அது ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து ஆபத்தாத்தான் முடியும், ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆபத்தாத்தான் முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாவது அதிமுகவே ஒரு நூற்றம்பது இடத்துக்கு மேலே ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் யானைக்கு யானை பலம் என்பது போல தோல் ஒரு கட்சிக்கு ஒரு கட்சி தோல் கொடுக்குற மாதிரி கூட்டணி கட்சியெல்லாம் தோல் கொடுக்குறப்போ அதிமுக வந்து உயர்ந்த நிலைமையில் இருக்கும், உயர்ந்த நிலைமைக்கு போயிடும். அதில் எடப்பாடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு மக்களுக்கு உண்டான ஒரு எந்த காரியமும் அவர்கள் சரிவட செய்யவில்லை. எல்லாம் விலைவாசி ஏற்றிட்டாங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க, மக்களுக்கு ஏதோ இலவசம்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து அங்கே போய் அந்த இலவசத்தை வாங்குறதுக்கு படக்கூடிய கஷ்டம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் மக்கள் உணர்றாங்க. எடப்பாடி ஆட்சியும் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியும் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு அது பரவாயில்லையப்பா, எடப்பாடி ஆட்சியே பரவாயில்ல, நம்ம கம்பெனி இருந்து அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு போர் வேகத்தை தான் காமிக்கிறவங்களும் செஞ்ச பாடு இல்லைன்னு சொல்லி மக்களும் அவங்க மேலே ரொம்ப வெறுப்பாத்தான் இருக்கிறாங்க. இதை அதிமுக வந்து பயன்படுத்தி கொண்டு வெற்றி வாய்ப்பு தேடுவதற்கு கழகத் தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.